உடல் ஆரோக்கியத்துக்காக தான் யோகா பண்ணுறாங்கன்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. அது தவறு. உடல் உறுப்புகளுக்கு தான் நாம் வந்து யோகா பண்ணுறோங்க. அதாவது கல்லீரல், மண்ணீரல், ஹார்ட்டு, லங்ஸு, ஓகேங்களா? இது மாதிரி 5 வகையான முக்கியமான பேர்பார்ட்ஸ் இருக்குது. இதுதான் வந்து ராஜ உறுப்புகள் சொல்லுவாங்க. ஸோ அதை வந்து பலப்படுத்தணும். அதை பலப்படுத்திட்டிங்கனாவே உங்களுக்கு எந்த நோயும் வராது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கல்லீரல், மண்ணீரல், ஹார்ட்டு, இந்த மாதிரி ஒவ்வொரு உறுப்புக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸசைஸ் இருக்குது. அது வந்து நல்லா வந்து பலமாகும். அப்படி பலம் ஆகும்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து எந்த ஒரு நோய் நொடியும் வராது, ஸ்ட்ரென்த் ஆகும். அந்த ராஜ உறுப்புகளை வந்து பலப்படுத்தணும்னா காலையில் ஜஸ்ட் ஒரு 1 hour இந்த மாதிரி வந்து ஒரு யோகா பண்ணுங்க, ஓகேங்களா? உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துக்கு, இளமைக்கு, எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப வந்து பெனிஃபிட்டாக இருக்கும். நீங்கள் எதுவுமே பண்ணாமல் வச்சிட்டிங்கன்னா அப்படியே கொழுப்பு படிஞ்சு என்ன ஆகும், நாளடைவில் வந்து ஃபேட் உள்ளே உட்காரும். இப்போ வந்து கல்லீரல் எடுத்துக்கிட்டிங்கன்னா மேலே ஃபுல்லாக ஃபேட் அப்படியே கட்டிக்கும் மஞ்சளாக. ஹார்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா எந்த ஒரு ஒர்க் அவுட்டும் பண்ணாமல் இருந்தீங்கன்னா அதனுடைய வாழ்வில் வந்து என்ன ஆகும், நல்லா பிளாக் ஆக ஆரம்பிக்கும். ஸோ உணவு முறைகளுக்கு ஈக்குவலாக வந்து யோகாசனமும் இருக்குது, எக்ஸசைஸும் இருக்குது. அந்த அளவுக்கு வந்து நீங்கள் உணவு முறைகளை எப்படி மெயின்டைன் பண்ணுறீங்களோ அதே அளவுக்கு யோகா கலைகளையும் மெயின்டைன் பண்ணீங்கன்னா உங்களுடைய ஹெல்த் வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். நீங்கள் எந்த ஒரு வேலையுமே செய்யாமல் அப்படியே சேர்லேயே உட்காந்துட்டு சேர்லேயே போனீங்கன்னா என்ன ஆகும், இன்சுலின் சுரக்காமல் அப்படியே நாளடைவில் உங்களுக்கு வந்து சுகர் ஆகும். சுகர் வந்தாவே ஒவ்வொரு உறுப்புகளும் என்ன ஆகும், அந்த 5 உறுப்புகளுமே அப்படியே டேமேஜ் ஆகும். கல்லீரல், மண்ணீரல், கணையம், அதை தான் சொன்னப்ப. அதுக்கப்புறம் கிட்னி ஃபங்க்ஷன் ஆகாது சரியா. நீங்கள் தான் எந்த ஒரு ஒர்க் அவுட்டும் பண்ணாமல் அப்படியே உட்காந்துடுறீங்கல்ல. அப்படி உட்காரும் போது என்ன ஆகுன்னா எல்லா உறுப்புகளும் கொழுப்பு படிய ஆரம்பித்து செயலிழக்க ஆரம்பிக்கும். ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து காலையில் வந்து செய்து பழகுங்க. சில பேருக்கு வந்து ரொம்ப சுஸ்தாக இருக்கும், அப்படியே என்னால் முடியல, டயர்டாக இருக்குது அப்படின்வாங்க. சின்னதாக ஒரு குளியல் போட்டுருங்க. பச்சை தண்ணியில் ஒரு குளியல போட்டுட்டிங்கன்னா சுறுசுறுப்பாக ஆகிடும். அப்போ பார்த்தீங்கன்னா பயங்கரமான யோகா, எக்ஸசைஸ், ரன்னிங் இதெல்லாம் வந்து முடியாது முடியாதுன்னு சொல்கிறவங்க கூட சரி ஏதாவது பண்ணலாமே, ஓடலாம், ஓடியாடலாம், ஜாக்கிங் பண்ணலாம், டான்ஸ் ஆடலாம், ஏதாவது ஒன்று தோணும். ஆனால் அது காலையில் எழுந்தோடனே ஒரு குளியல போட்டுடணும். குளியல் போட்டு தான் நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணணும். இது யாருக்கு அப்படின்னா உடம்பு சுஸ்தாக இருக்குது, ஆன் டைமில் வந்து தூங்கினா ஒரு மாதிரியாக இருக்குது, எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கே ஒரு மாதிரி டிஃபிகல்ட்ஸாக இருக்குது அப்படின்றவங்களுக்கு ஒரு குளியல் ஒன்று போட்டுருங்க. குளியல் போட்டுட்டிங்கன்னா யோகா பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும், அந்த பெயின் இருக்காது, ஓகேங்களா? ஸோ இது வந்து ரொம்ப நல்லது. மூச்சு பயிற்சி ரொம்ப செய்யுங்க.
ஒரு மூக்கில் வந்து காற்றை ஃபுல்லாக இழுத்து இன்னொரு மூக்கில் விடும்போது உங்களால் எவ்வளோ அடக்க முடியுமோ அந்த அளவுக்கு அடக்கி பண்ணுங்க. ஏன்னா மூச்சை அடக்குபவனே உண்மையான அதிக நாள் உயிர் வாழக்கூடிய மகா மனிதன் சொல்லி தேர்வு பண்ணுறாங்க. மூச்சு அதிகமாக வாங்கக்கூடாது. மூச்சு புசு புசு புசுன்னு சில பேருக்கு வரும். நுரையீரல் லங்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ப்ராப்ளம் இருந்தால் மூச்சு வந்து அதிகமாகும். லங்ஸில் நீர் கொத்துக்கிறதோ இல்லை கோல்டோ அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லங்ஸ் நிறைய ஃபங்க்ஷனே ஆகாது. மூச்சு வந்து அதிகமாக வெளியே பிராணவாயு வந்து அதிகமாக வந்துகிட்டே இருக்கும். பிராணத்தை வந்து அடக்கணும். ஒரு படத்தில் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, மூச்சை அடக்குபவனே உண்மையான சத்திரியன். இதை வந்து ஜாதிரியே எடுத்துக்காதீங்க, ஒரு படத்தில் சொன்னாங்க. அதாவது கர்ணன் ஒரு படம் இருக்குது, நம்ம சிவாஜி கணேசன் நடித்த படம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா வில் வித்தைகள் அப்புறம் நிறைய வித்தைகள்லாம் கற்றுக்கிறதுக்காக ஒரு குரு கிட்ட போய் அந்தணன் சொல்லி பொய் சொல்லி கற்றுக்குவார். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அவரும் கற்றுக் கொடுத்துருவார், அப்புறமா கண்டுபிடிச்சிருவாங்க. மூச்சையை வந்து அடக்கிறவன் வந்து சத்திரியன் அப்படின்னு அந்த படத்தில் ஒரு டைட்டில் வரும். ஸோ அந்த மாதிரி மூச்சை எந்த அளவுக்கு வந்து நீங்கள் கட்டுப்படுத்துறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ஆயுஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி யோகாலாம் வந்து ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. ரெகுலராக பண்ணுங்கள். என் பொண்ணுக்கு வந்து இப்போ ஒரு வயசு ஆகுது, நடக்க ஆரம்பித்தாங்கன்னா அவங்களுக்கு இப்போதே ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஜிம்னாஸ்டிக்கு, யோகா, யோகா கலைகள், டான்ஸு, இதெல்லாம் மல்டி டேலண்டாக வந்து கற்றுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இது ஒன்ஸ் நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னா லைஃப் லாங் வந்து நீங்கள் எப்போனாலும் உங்களுக்கு யூஸ் ஆகும். அதே ஜிம்மு போனீங்கன்னா உங்களுக்கு வந்து உடம்பு வந்து டைட்னஸ் ஆகும், ஃபிட்டாக ஆகும். ஆனால் அது ஒரு 2 மாதம் 3 மாதம் விட்டுட்டிங்கன்னா ஃபுல்லாக லூஸ் ஆகி சதெல்லாம் தொங்க ஆரம்பிச்சிடும். ஆனால் யோகா கலை அப்படி கிடையாது. இந்த கலையெல்லாம் கிட்டத்தட்ட நான் வந்து சின்ன வயசில் கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் 4 இயர்ஸ் நான் பிரேக் விட்டுட்டேன். 4 வருஷம், அதாவது கொரோனா டைமில். அதுக்கப்புறமா இப்போ தான் ரீசெண்டாக கொஞ்சம் பண்ணேன். ஆனால் வந்துருச்சு. ஒரு சில ரொம்ப ரிஸ்கான யோகாலாம் வரல, அது மடக்க முடியல என்னால். ஏன்னா இப்போ வந்து தலை வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலை தொடணும். ஃபர்ஸ்ட்லாம் தொட்டுட்டு இருந்தேன். இப்போ அது 4 இயர்ஸ் பிரேக்கில் அதை தொட முடியல, முத்துக்கு வளைக்க முடியல. வளைக்கலாம், தொடர் முயற்சி தோற்றுறதா சரித்திரமே இல்லை. தொடர்ந்து பண்ணீங்கன்னா கண்டிப்பாக வந்து தொடலாம். டெய்லி வந்து பண்ணிகிட்டே இருக்கணும். பட் எனக்கு டைம் கிடைக்கிறதில்ல. அன் டைமில் வர்றது, காலையில் 8 மணி வரைக்கும் தூங்குறது, அதுக்கு மேலே குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு ஒர்க்குக்கு போகிறதுக்கு டைம் சரியில்லை.
ஸோ ரெகுலராக பண்ணால் கண்டிப்பாக பண்ணிக்கலாம். டைம் எப்போலாம் கிடைக்குதோ கண்டிப்பாக நான் சாயந்தரம் காலையில் எம்டி ஸ்டமக்கில் எப்போ பண்ணாலும் பண்ணிக்கலாம். சாப்பிடாம இருந்தால் சரி. காலையில், மதியம், இரவு எப்போனாலும் பண்ணலாம். பட் எதுவுமே சாப்பிடக்கூடாது. வாட்டரோ இல்லை டீயோ சாப்பாடோ எதுவுமே சாப்பிடாம வர இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக பண்ணுவேன் நான். இப்போலாம் வரமாட்டேங்குது. ஆனால் வரணும், வரும். ஒரு 1 வீக் ட்ரை பண்ணால் வரும். எதுவுமே முடியாதுன்னு சொல்ல முடியாது. முடியாது என்பது முட்டாள்தனம், ஓகேங்களா? முடியும் என்பதே மூலதனம்னு சொல்லுவாங்க. அதனால எதுவுமே வந்து முடியாதுன்னு தள்ளி போடக்கூடாது. நம்மளால வந்து எல்லாமே சாதிக்க முடியும். தொடர் முயற்சி தோற்றதா சரித்திரமே இல்லை, ஓகேங்களா? ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் தொடர்ந்து ட்ரை பண்ணுங்க. லைஃப்பில் வந்து சக்ஸஸ் ஆகுங்க. இப்போ வந்து நிறைய ஃபாஸ்ட் ஃபுட் அது இதுன்னு சாப்பிட்டு, ஜங்க் ஃபுட் ஃபாஸ்ட் ஃபுட்லாம் சாப்பிட்டு உடம்பு ஃபுல்லாக வளர்த்துட்றாங்க. நிறைய ப்ராப்ளம் வருது. ஸோ அதுக்கு வந்து சின்ன ஒரு யோகா எக்ஸசைஸ் ஒன்று போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும், ஓகேங்களா? உடம்ப வந்து வளர்க்க விடாதீங்க. இந்த மசாலா ஐட்டம், ஸ்வீட் ஐட்டம்லாம் விட்டுட்டு இந்த துவர்ப்பு ஐட்டம் நிறைய எடுத்துக்காங்க, கசப்பு ஐட்டத்தை நிறைய எடுத்துக்காங்க. அதாவது இந்த பாவக்காய், கோவக்காய், அப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த துவர்ப்பு காய்கறிகள், பழங்கள். நம்ம ஆளுங்க எடுத்தோடனே திராட்சை, ஆப்பிள், அது சீட்லெஸ் திராட்சை தான் சாப்பிடுவாப்புல. இந்த கருப்பு திராட்சைலாம் சாப்பிட மாட்டாங்க. சீட்லெஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு சாப்பிட்டு ஃபுல்லாக உடம்பு வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஆனால் ப்ராப்ளம் வரும். அது வந்து பார்த்தீங்கன்னா ஜெனட்டிக்காக வந்து மாடிஃபை பண்ணது. எப்போ சாப்பிட்டாலும் விதையுள்ள காய்கறிகளோ விதையுள்ள பழங்களோ சாப்பிடுங்க. நாட்டு காய்கறிகள் மட்டும்தான் விதை இருக்குது, நாட்டு பழத்தில் மட்டும்தான் விதை இருக்கும். மற்றதெல்லாம் ஹைப்ரிடு. இப்போ தர்பூசணியில் கூட இருக்குது, பட் அது வந்து விதை இருக்குது, பட் அதுவும் ஹைப்ரிட் தான். நாட்டு பழங்கள்லாம் இருக்குது, ஆனால் அது மார்க்கெட்டுக்கு வர மாட்டேங்குது. நம்ம ஆளுங்களுக்கு வந்து கலரை கொடுத்து கொடுத்து அட்ராக்ஷன் பண்ணி பண்ணியே வாழ்ந்துட்டாங்க. கலர் நல்லா கொடுத்து கொடுத்து அட்ராக்ட் பண்ணிடுறாங்க. தர்பூசணி வந்து ரோஸாகவே இருக்கவே இருக்காது. அது வந்து ஒயிட் கலரு, லைட்டாக பிங்க் வரும், அவ்வளோதான். ஆனால் ஜீன் மாடிஃபை பண்ணி இன்ஜெக்ஷன் போட்டு அதெல்லாம் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ரோஸாக பிங்காக ஆக்கிட்டாங்க. அதெல்லாம் வந்து சாப்பிட்றத தவிர்ங்க. நீங்கள் வாங்குறத தவிர்த்தீங்கன்னா விவசாயிங்க அதை செய்யறதுக்கு வந்து தடை போட்டுருவாங்க. மக்கள் யாரும் வாங்க மாட்டுறாங்க. அதனால் நம்ம நாட்டு செடிகள், நாட்டு காய்கறி நடலாம்னு சொல்லி விவசாயிகளும் மாறிக்கோங்க. நீங்கள் வாங்கி வாங்கி தள்ளுறதுனால தான் அவங்க போட்டு போட்டு தள்ளிட்டே இருக்காங்க. இதுதான் உண்மை, ஓகேங்களா? இந்த மூச்சு பயிற்சியெலாம் வந்து முறையாக நீங்கள் பண்ணணும்.
ஒரு 10 நிமிஷம் பண்ணால் போதும். நுரையீரல் வந்து நல்லா ஃபங்க்ஷன் ஆகும். அதாவது வந்து லங்ஸு நல்லா ஃபங்க்ஷன் ஆகும். நுரையீரலில் சளி கட்டுறது அது மாதிரிலாம் எதுவுமே இருக்காது, கிளியர் ஆகிடும். லங்ஸை வந்து எந்த அளவுக்கு வச்சுக்கணுமோ அந்த அளவுக்கு வச்சுக்கிட்டா ஆரோக்கியம். லங்ஸில் மட்டும் எல்லா உறுப்புமே வந்து என்ன பண்ணலாம், கட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம், ஆப்ரேஷன் பண்ணிக்கலாம். ஆனால் லங்ஸை ஒன்றுமே பண்ண முடியாது. அது வந்து ஒரு காற்று பை மாதிரி. ஒரு பலூனை வந்து உடையாமல் காற்று வெளியே வராமல் அதை அறுக்க முடியுமா? முடியாதில்ல. லைட்டாக டச் பண்ணால் என்ன டம்முன்னு வெடியும், இல்லை காற்று ஃபுல்லாக வெளியே வந்து சுருங்கிடும், திரும்ப அந்த காற்று அடிக்க முடியாது. அது மாதிரி தான் நம்மளுடைய லங்ஸும். அதில் எதனா ப்ராப்ளம்னா அதை அறுத்து ரெடி பண்ணலாம் முடியாது. பண்ணலாம், பட் உயிர் பண்ணிக்கிறது பாசிபிள் கிடையாது. ஸோ அந்த மாதிரி கேட்டகரிலாம் இருக்குது. அதுக்கு வந்து முறையான மூச்சு பயிற்சி நீங்கள் செய்யுங்க. ஒரு மூக்கில் ஃபுல்லாக இழுத்து டம் கட்டி இழுத்துருங்க, எவ்வளோ இழுக்க முடியுமோ மூச்சு இழுத்துருங்க உள்ள. திரும்பவும் இன்னொரு மூக்கை அடைச்சிட்டு அப்படியே எவ்வளோ அடக்க முடியுமோ அந்த அளவுக்கு அடக்குங்க. அடக்கி கொஞ்சம் லைட் லைட்டாக லைட் லைட்டாக இன்ச் இன்ச்சா இன்ச் இன்ச்சா விடணும். ஓகேங்களா? இது மாதிரி ஒரு 10 டைம் 20 டைம் பண்ணணும். இந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்கள் ஹெல்த்துக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பத்மாசனம், இந்த மாதிரி நிறைய ஆசனங்கள்லாம் இருக்குது, இதெல்லாம் பண்ணுங்க. சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க காலையில். சூரியனை வந்து காலையில் வந்து நல்லா ஒரு 7 மணி 6 மணி இந்த சூரியன் அப்படியே ரெட்டாக இப்போ வருவார். அந்த டைமில் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப எனர்ஜி கிடைக்கும். அதுக்கு தான் அதிகாலையில் 5 மணிக்கு எழுங்க அப்படின்றது. அதிகாலை 5 மணிக்கு எழுதுனீங்கன்னா அன்றைக்கி ஃபுல் டே வந்து பார்த்திங்கன்னா பயங்கர ஆக்டிவாக இருக்கும். ஏன் அது மாதிரி இருக்குது அப்படின்னா, இந்த பிரபஞ்சத்துலேருந்து ஒரு வகையான ஹாரான்ற ஒரு துகள்கள் வந்து வந்துகிட்டே இருக்கும். அதை நம்ம மேலே பட்டோம், அது ஒரு குறிப்பிட்ட டைம் வரைக்கும் தான் வரும், அப்புறம் ஸ்டாப் ஆயிரும். அதாவது ஒரு 5:30 5 அது அந்த டைம் வரைக்கும் வரும், அதுக்கப்புறம் வராது. ஸோ அதனால் அந்த துகள்கள் நம்ம மேலே படும்போது ஆரோக்கியமாக இருக்கும். அதனால தான் 5 மணிக்கு எழுங்க அப்படின்றது. ஓகேங்களா? எழுந்து சின்ன ஒரு யோகா போட்டிங்கன்னா அன்றைக்கி ஃபுல் டே வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரி இளம் தலைமுறைகளுக்கெல்லாம் இதெல்லாம் கொண்டு போய் சேருங்க இந்த வீடியோவை. இப்போலாம் வந்து பார்த்திங்கன்னா.